ஒரு இந்து மக்களுக்கு ஒரு அடையாளமான ஒரு தலைவர் தான் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். நிகழ்காலத்துல இப்ப ஆன்மீகத்தை பெரிய லெவல்ல புகுந்து நீங்க பார்த்திருப்பீங்க, லட்சக்கணக்கான பேர் பால் குடம் வேல்குத்தி முருகனுக்கு என்னென்ன செய்வாங்களோ அதெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப பெருமை சேர்க்கறதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்தி விழா, வேலுநாச்சியார் ஜெயந்தி விழா, அப்புறம் நம்ம மருது பாண்டியர்கள் ஜெயந்தி விழா, மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஜெயந்தி விழா, இதோட சேர்த்து தீரன் சின்னமலைன்னு அண்ணன் சொன்னது மிக மிக ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். தீரன் சின்னமலையை பத்தி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், மிகப்பெரிய கோட்டை கட்டி வெள்ளைக்காரன் காலத்திலே சுதந்திரமா அவர் அப்பயே ஆட்சி பண்ணவர், வெள்ளைக்காரனை பல முறை தோற்கடிச்சவர். அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலையும் சேர்த்து சொல்லி இந்த இடத்துல அதாவது எங்களுக்குள்ள பேதம் இல்ல, எங்களுக்கு தேசிய தலைவர்கள்லாம் தேசிய தலைவர்கள் தான் அப்படின்றத அண்ணன் திருக்குமரனை இது ஒரு புதுசா இருக்கு. இனி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழா எந்தெந்த பகுதியில் நடந்தாலும் அங்க இருக்க சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் சேர்த்து நடத்தணும்ன்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மதிக்கிற அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களையும் மதிப்போன்றதுக்கு இது அண்ணன் செஞ்சது, திருக்குமரன் செஞ்சது பெரிய எடுத்துக்காட்டு. அது இப்ப ஏன் சொன்னோம்னா, அடுத்த ஆன்மீக வரலாறு வந்து அதாவது ஆன்மீகம் சொல்லும் போது தேவர் சொன்ன ஆன்மீகம் என்னன்னா அனைத்து மதத்தினருக்குமானது. அதாவது கிறிஸ்தவருக்கு கோயில்ல மெழுகுபருத்தியில வர ஒளியும், இஸ்லாமியர்கள் ஊதுபத்தியில வர ஒளியும், நம்ம இந்துக்கள் கோயில்ல வந்து விளக்குல வர ஒளியும், மூணு ஒளியுமே ஒண்ணுதான் சொல்லி சொன்னவர் தேவர். அப்ப அப்படிப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு நம்ம ஆன்மீக இப்ப எப்படி நீங்க பாத்தீங்கன்னா திராவிடத்துக்கு பெரியார்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை வச்சு திராவிடத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி நம்ம இந்துக்கள் ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை. நீங்க இந்துக்களுக்கு பெரிய அடையாளம் வேணும், பெரிய இந்துக்களை பாதுகாக்க ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சோம்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நம்ம முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்துக்களை இனி வருங்காலத்துல பாதுகாக்க முடியும். ஒரே அடையாளம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதுக்கான முயற்சியா தான் இந்த விஷயத்தை நான் எடுத்துட்டு போறது. இப்ப ஆன்மீக வரலாறு வந்து தமிழ்நாட்டுல அனைத்து தியேட்டர்களையும் ரிலீஸ் ஆகணும், அனைத்து மக்களும் கொண்டாடணும் அவரோட ஆன்மீக வரலாறு. அதுல நீ ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா ஒழுக்கம் வந்துடும். அவரோட வழிமுறைகளை பின்பற்றினா நாட்டுல இந்த கெட்டதுகள் அதிகமா நடக்காது. எப்பயுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்லுவார்னா, நன்மைகள் வாழ்க வாழ்க என்றால் தீமைகள் தன்னால் ஒழியும். அப்படிப்பட்ட தலைவர் தீமைகள் ஒழியும்னு கூட சொல்ல மாட்டாரு, நன்மைகள் வாழ்கன்னு சொல்லுவோம்னு சொல்லுவாரு. அது மாதிரி நம்ம எப்பயுமே நன்மைகளை வாழ்த்துவோம், நல்ல விஷயங்களுக்கு நம்ம துணை நிற்போம். அது மாதிரி அடுத்த வருஷம் விழா இன்னும் அண்ணன் வந்து திருக்குமரனை பெருசா நடத்தணும், அந்த விழாலையும் நாங்க கலந்துக்குவோம். இன்னும் நிறைய பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கணும். இதுக்கு பல கிளைகளா கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு அண்ணன் இன்னும் சரி பாண்டித்தேவர் மாதிரி அண்ணன் நிறைய பேர் வந்து அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் படத்தை இங்கதான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நான் அடுத்த வருஷம் தேவர் ஜெயந்திக்குள்ள முயற்சி பண்ணி அந்த படத்தை கொண்டு வருவோம். அனைத்து இந்து மக்களுக்கான படமாகவும் அனைத்து மதத்தினரும் கொண்டாடுற படமாகவும் கொண்டு வருவோம்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.